My V3 உறவுகளுக்கு வணக்கம். இந்த வாரம் நம்ம எம்டியோட பெயில் மனு வந்து ஃபைல் ஆகிடும். நம்மளுக்கு கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம் உறவுகள் அனைவரும் காத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் என் மனசில் தோன்ற நியாயமான கோரிக்கைகள் நம்ம நீதி தேவதைக்கு சமர்ப்பிப்போம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நினச்சிருக்கிறேன், நீதி தேவதைக்கு எதுக்காக கண்ணை மூடி இருக்காங்க, ஐயோ கண்ணு தெரியலேன்னா நீதி தேவதை வந்து எப்படி ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்க முடியும் அப்படின்னு சின்ன வயசில் நினச்சிருக்கோம். இது வந்து எல்லாத்துக்குமே தோணும், ஏன் நீதி தேவதையோட கண்ணை வந்து மூடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது தோணி இருக்கும். நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அந்த நீதி தேவதையோட கண்கள் எதற்காக கட்டப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒரு நீதிபதி விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. உயர் நீதிமன்ற நீதிபதி விமலா அப்படிங்கிறவங்க இதற்கான விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. ஒரு நீதிபதியின் முன்பு ஒரு வாதம் வைக்கப்படும் பொழுது வாதிட்டவர்கள் யார் என்று கண்கள் பார்க்கவே கூடாது, ஆனால் காதுகள் பார்க்க வேண்டும், இதயம் கேட்க வேண்டும். ஆகையால் தான் நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்டிருக்கிறது. நம்ம யார் வாதிடுறாங்கன்னு பார்க்கவே கூடாதாமா, ஆனால் இதயம் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து 69 லட்சம் மக்களோட கோரிக்கைகள் இருக்கிற ஒரு மனுவை இதயத்தால் கேட்டு நல்ல தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு 69 லட்சம் மக்கள் சார்பாகவும் நம்ம நீதி தேவதைக்கு கோரிக்கை வைக்கிறோம். எங்களோட கோரிக்கையை ஏற்று எங்கள் எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. சட்டத்திற்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை. இது நான் சொல்லலைங்க, பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருக்கிறாரு. மக்களுக்காக தான் அண்ணல் அம்பேத்கர் சட்டங்களை எழுதினாரு. மக்களுக்காக மட்டுமே சட்டம் இருக்குது, மக்களுக்கு நீதி வழங்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. 69 லட்சம் மக்கள் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கில் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த நிறுவனத்தோட எம்டிக்கு வந்து கண்டிப்பாக பெயில் கிடைக்கணுங்கிறது தான் எல்லோரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஒரு நல்ல சட்டங்கிறது நன்மை செய்வதை எளிதாக்கணும், தவறு செய்கிறத கடினமாக்கணும். ஆனால் இன்னைக்கு ஒரு நல்லது செய்கிறதுக்கே நாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்குது. சிவாஜி படத்தில் நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். அவர் ஒரு நல்லது செய்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுவார், எவ்வளவு எதிர்ப்புகளை தாண்டி அவர் போராடி ஜெயிப்பாருன்ட்டு. அதே மாதிரி தான் இன்னைக்கு 69 லட்சம் மக்களுக்கும் நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி விளம்பரத்துறையையும் வியாபாரத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரு வியாபாரத்தை உருவாக்கி கட்டமைத்து அதை வெற்றிகரமாக கொண்டுட்டு போயிட்டுருக்கும்போது கார்ப்பரேட்டு சதியினாலையும் அரசியல்வாதிகளோட தூண்டுதலாலையும் ஒரு தனி மனிதன் 69 லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி ஒரு நிறுவனத்து மேலே தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு.
அவருடைய ஒரே எண்ணம் வந்து இந்த கம்பெனியை ஒழிக்க வேணும் அப்படிங்கிறது மட்டும்தானோ தவிர அவருக்கு வந்து 69 லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் பறி போயிடுமே அப்படிங்கிற எந்த கவலையும் கிடையாது. அவருடைய ஒரே நோக்கம் எம்டிக்கு பெயில் கிடைக்கக்கூடாது, இந்த கம்பெனியோட எதிர்காலத்தை முடக்கிறது மட்டும்தான். ஆப்பு முடக்கலைங்கிறத கூட அவ்வளோ வேதனையோட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. எம்டிக்கு பெயில் கிடைச்சிடுமோங்கிற பதட்டத்தில் கொலை முயற்சி நாடகம்லாம் அரங்கேற்றிட்டு இருக்கிறாரு. தனி ஒருவன் படத்தில் வந்து ஒரு சீன் வரும். கடைசி ஒரு பக்கத்தில் இருந்திருக்க இந்த பிஸ்னஸ் நியூஸு தான் எல்லா பக்கத்துக்கும் நியூஸ் கொடுக்குது அப்படின்னு ஜெயம் ரவி சொல்லுவார். அதே மாதிரி கடைசி ஒரு பக்கத்தில் இருக்கிறது பணக்காரர்கள் கோல் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு வியாபாரத்துறையில் ஒரு சாமானியனாக உள்ள புகுந்து அந்த வியாபாரத்தில் முதல்ல வாடிக்கையாளர்களை உருவாக்கி அதுக்கப்புறம் பொருட்களை உருவாக்கி சந்தைப்படுத்தி வியாபாரத்துறையையும் விளம்பரத்துறையையும் கட்டமைத்து ஒரு சமூக நோக்கோட ஏழை மக்களை வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராக மாற்றி அவங்களுக்கும் சம்பளம் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு எம்டிக்கு அடுக்கடுக்கான தொல்லைகளை சமூக ஆர்வலருங்களை போர்வையில் ஒருத்தன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எங்கள் கம்பெனியும் சட்டத்தின் மீது உள்ள நம்பிக்கையில் சரண்டர் ஆகியிருக்கிறாங்க. நீதித்துறை நல்லா விசாரித்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். சட்டங்கள் ஏழைகளை கசக்கி பிழிகின்றன, பணக்காரர்களோ சட்டத்தை ஆட்சி செய்கின்றனர் அப்படிங்கிறத மாற்றி நல்ல சட்டங்கள் நன்மை செய்வதை எளிதாக்குகின்றது அப்படிங்கிறத நிலைநாட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். சட்டத்தில் உள்ள ஓட்டைகள் நிரபராதியை எப்படியாவது காப்பாற்ற மட்டுமே, குற்றவாளிகளை காப்பாற்ற அல்ல. ஒரு வழக்கில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்தை குற்றவாளிகளுக்கு சாதகமாக ஆக்கி நம்ம வந்து குற்றவாளிகளை விடுதலை பண்ணியிருக்காங்க. இதை வந்து நிறைய சினிமாவில் பார்த்துருக்குறோம். 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் நம்ம நீதித்துறையோட மிக முக்கியமான கோட்பாடு. அதன்படி நம்ம ஒரு சாமானியனாக இருந்து ஒரு பிஸ்னஸை கட்டமைச்சு 69 லட்சம் மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குற ஒரு நிறுவனத்தோட எம்டிக்கு இந்த சட்டம் கண்டிப்பாக பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இந்த சட்டம் கண்டிப்பாக பெயில் கொடுக்கணும். இந்த சட்டம் இந்த நிறுவனத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. எங்கள் நிறுவனம் 100% வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குது. அந்த அதீத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இது மக்கள் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம். அதனால தான் எங்கள் எம்டி தானாக வந்து சரண்டர் ஆகியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே ஒரு ஆன்லைன் நிறுவனம் வந்து எம்டி வந்து சரண்டர் ஆனது இதுவே முதல் முறை.
எங்களையே அறியாமல் ஏதேனும் சட்ட விதி மீறல்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து எங்கள் நிறுவனம் வந்து 100% சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதல் தரும்படி கேட்டுக்கிறோம். நீதி தேவதை 69 லட்சம் மக்களையும் இதயத்தில் நிறுத்தி சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது, சட்டத்திற்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என்ற பெருந்தலைவர் காமராஜரின் கூற்றை நினைவில் கொண்டு எங்கள் எம்டிக்கு பெயில் கொடுத்து எங்கள் கம்பெனி மென்மேலும் வளரவும் 69 லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் உயரவும் வழிகாட்டும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், உண்மையை உரக்க சொல் என்ற உயர்ந்த கோட்பாடுகளாக 2026ஆம் ஆண்டு நம்பர் 1 கம்பெனியாக இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி ஒரு முன்னணி நிறுவனமாக மாறுறதுக்கு இந்த நீதி தேவதை எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். நமது நிறுவனத்தின் எதிர்கால வெற்றியை நீதி தேவதைக்கு சமர்ப்பிப்போம். வாழ்க வளமுடன்.